இந்த ஆடியோ பேசுனதுனால எனக்கு கட்சியில இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர் ஒருத்தர் சென்னையில இருந்தே நேரடியா நத்தமே வந்து என்கிட்ட பேசிட்டு போனார்.
ம்.
நான் அப்ப இருந்து வச்ச ஒரே கோரிக்கை, அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன புதுசுல சீமானனுக்கே கால் பண்ணி கேட்கிறேன், நானே கால் பண்றேன். இன்னமும் நான் தான் திரும்ப சொல்றேன், அரசியலில் வெற்றிக்குமரனை நாரடிக்காம விட மாட்டேன். வெற்றிக்குமரை யாரு, வெற்றிக்குமரை எப்படியெல்லாம் கா காசை சம்பாரிச்சாரு, நாம் தமிழர் கட்சி எப்படியெல்லாம் நார் அடிச்சாரு, அஞ்சு மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியை நொண்டி நொடமா மாத்திட்டாருங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு சில சல்லி நாயிய இங்க வேலையே செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரையும் அடிச்சு விரட்டுறது. அப்படி ஒரு சல்லி பையன் நம்மளை இங்க டார்ச்சர் பண்ணவொடனே நாம வந்து சென்னைக்கு போனது இது பண்ணது. அப்போ நான் என்ன சொல்ல வர்றேன், சீமானன் என்னை கூப்பிட்டு தம்பி இந்த வேலையை செய், இந்த வேலையை செய்யாதன்னு சொல்லியிருந்தாங்க நான் அப்படி இருந்திருப்பேன். ஒருவேளை நான் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறினால் பிரபஞ்சம் எப்படியாவது அதை சரி செஞ்சிரும்னு நான் நம்புறேன். ஒருவேளை நான் வெளியேறதான் தீர்வு அப்படின்னு இருந்தாக்க ஒரு அச்சு ஊடகத்துல நான் பேட்டி கொடுத்தது கூட அவங்களும் விரும்பினாங்க. பல தடவை நம்மளை தொடர்பு கொண்டுகிட்டே இருந்தாங்க. ஆறு ஏழு மாதம் தொடர்புல இருந்தாங்க. அதற்கப்புறம் நம்மள அதை கொடுத்தோம். பதில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிடு, நான் திட்டமிட்டு ஐயோ என்னை பேட்டி எடுங்க அப்படின்னு சொல்லி யாரிடம் கெஞ்சல கூத்தாட வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை.
ம்.
புரியுதுங்களா? அந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருச்சு, இப்படி போய்கிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியல.
Okay, okay. ஆ.
அடுத்த உடனே இந்த ஆடியோ அனுப்புறேன், இந்த ஆடியோவுக்கு என்னென்ன பதில் அப்படின்னு அனுப்புறேன். உடனே ஆடியோ கேட்டு நான் தான் அந்த குரல் பதிவில் பேசுனது, நான் தான் என்னுடைய சொந்த வாய்ஸேன், அப்படித்தான் பேசுவேன். கட்சி என் கட்சி, இருக்க விருப்பம்னாரு, இல்லாட்டி வெளியில போ.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கரன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இன்றளவும் நாம் தமிழர் கட்சியில தான் நீங்க பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்பட உங்களுடைய ட்வீட்டுகள் மூலமாகவும் நீங்க சோசியல் மீடியாவில் தெரிவிச்சிட்டீங்க. இப்போ மே பதினெட்டு இணைய எழுச்சி நாள்ல நீங்க கலந்து கொண்டிருக்கீங்க அந்த கூட்டத்துல. ஆஹ் அந்த ஆடியோ விவகாரம் வெளியானதுல இருந்து கிட்டத்தட்ட நீங்க கட்சி நிகழ்ச்சிகள்ல இருந்து ஒதுங்கியே இருந்தீங்க. அந்த ஈவெண்ட்ல பங்கேற்ற காரணம் என்ன?
இல்லை, நான் மே பதினெட்டுக்கு மட்டும் இல்லை, நவம்பர் இருபத்தி ஏழுக்கும் கலந்துருந்திருப்பேன். சென்னையில் நடந்த பொதுக்கூட்டம் மாநாட்டிலையும் கலந்துருப்பேன். என்ன காரணம்னா, பொதுவாகவே நவம்பர் இருபத்தி ஏழு அப்படிங்கிறது அந்த தனி தமிழீழத்திற்காக உயிர் நீத்த மாவீரர்கள், அதாவது விடுதலை புலிகள் மாவீரர்கள் எல்லா பேருக்குமான ஒரு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய இடம், ஒரு மாவீரர் தினம்.
மாவீரர் நாள். ம்.
அந்த மாவீரர் தினம்ங்கிறது ஒரு எப்படின்னா ஒரு உணர்வு பூர்வமானதா இருக்கும்.
மதுராந்தகம்.
அதாவது தன்னுடைய மண்ணுக்காக, தன்னுடைய இனத்துக்காக, தன்னுடைய மொழிக்காக தன்னுயிரை ஈந்த, யோசிச்சு பாருங்க நீங்க, இப்ப சாக போறோம்னு ஒரு மனித வெடிகுண்டா மாறக்கூடிய நபர்கள், கரும்புலிகள் என்பவர்கள், தற்கொலை படை தாக்குதல், கொரில்லா தாக்குதல் நடத்தக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி தன் உயிரை தியாகம் செய்து இனத்திற்காக, அதுவும் சொன்னோம்னாக்க மண்ணினுடைய விடுதலைக்காக, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உயிர் நீத்த இனம்னா அது தமிழினம் மட்டும்தான். வேற எந்த ஒரு உலகத்திலேயும் ஒரு மதத்திற்காக உயிர் நீத்தவர்கள் இருப்பாங்க, ஒரு வழிபாட்டுக்காக உயிர் நீத்தவர்கள் இருப்பாங்க. ஆனால் ஒரு மொழிக்காக உயிர் நீத்த ஒரு இனம்னா அது வந்து தமிழினம் மட்டும்தான். அந்த தமிழினத்திலையும் ஈழத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான அந்த மண்ணினுடைய விடுதலைக்காக உயிர் நீத்தவர்கள், அவர்கள் எல்லாருக்குமான ஒரு ஒரு நிகழ்வு தான். அதாவது எல்லாருக்குமான ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு. இன்னும் அஞ்சலி செலுத்த நினைவு கூறக்கூடிய நிகழ்வு. அவங்களுடைய வீரத்திற்கு நாம ஒரு அங்கி என்ன சொல்றது, ஒரு அனுசரிப்பு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்ப அந்த மாதிரியான நிகழ்வுல நம்ம கலந்துக்கிறோங்கிறது எப்படி இருக்கும்னா ஒரு உணர்வு பூர்வமாகவும் ரொம்பவும் ஒரு மனநிறைவாகவும் இருக்கும். நீங்க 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 பா
இல்ல, அதை வந்து நீங்க ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக கலந்து கொண்டீங்களா, இல்ல ஒரு சக தமிழ் உணர்வாளராக கலந்து கொண்டீங்க?
இல்ல நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கலாம்.
ம்.
அதாவது ஒரு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்துகிட்டு இல்ல நான் வெறும் தமிழ் உணர்வாளராக கலந்து கொண்டேன்னு சொல்வதுங்கிறது ஒரு மாண்பா இருக்காது.
ம், சரி.
ஏன்னா நான் அந்த கட்சியால் தான் வந்து வெளி உலகுக்கு தெரியும். இன்றும் நான் சொல்லேன், நான் எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும், வேற கட்சிக்கு போனாலும் போகாவிட்டாலும், அரசியலிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட எனக்கான இந்த நீங்க எல்லாம் என்னை தேடி வர்றீங்கன்னா இந்த ஊடக வெளிச்சம் எனக்கு கிடைச்சது நாம் தமிழர் கட்சியால். இன்னைக்கு உலக தமிழர்கள் மத்தியில நத்தம் சிவசங்கரன் கொஞ்சமாவது தெரிகிறேன்னா அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும். அந்த நன்றியை நான் மறக்கல. அதே நேரத்துல எல்லா பேரும் மாதிரி சிவசங்கரன் இருந்திருந்தா வெளியில தெரிஞ்சிருக்க மாட்டேன். நான் சீமானண்ணன் கொடுத்த பணியை, என் கட்சி எனக்கு கொடுத்த பணியை செவ்வனே செய்தேன். அதை நான் இன்னும் கொஞ்சம் கடுமையா செஞ்சேன், ரொம்ப ஆத்மார்த்தமா செஞ்சேன், முழு உணர்வோட தியாக உணர்வோட செஞ்சோம். அந்த எங்களுடைய ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செஞ்ச களப்பணி தான் எங்களை அடையாளப்படுத்துது. இப்ப நாம் தமிழர் கட்சி தான் எனக்கான அடையாளம்னு நான் எப்படி உண்மையை ஒத்துக்கிறேனோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்குள்ள பல நபர்கள் இருந்தாலும் கூட நாங்கள் அடையாளப்பட்டதுக்கான காரணம் எங்களுடைய ஒரு தனித்துவமான களப்பணி நான் நம்புறேன். அந்த களப்பணிக்கு நான் மட்டும் இல்லை, என் கூட நிறைய பேர் இருந்தாங்க. அதுல எனக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைச்சு, அதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் நாம் தமிழர் கட்சிக்காரனா தான் கலந்துக்கிட்டு மாநில கொள்கை வரப்பு செயலாளர் தான் கலந்துக்கிட்டு அதுல எந்த வகையான மாற்று கருத்தும் அல்ல. அதுல மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமா. இதுல இன்னும்
என்னுடையது மே பதினெட்டா இருக்கட்டும், நவம்பர் இருபத்தி ஏழா இருக்கட்டும், என்னுடைய கோபங்களுக்கு அப்பாற்பட்டு, என்னுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு அது வந்து ஒரு இன உணர்வோட கலந்து கொள்ளக்கூடிய இடம்.
சரி,
அந்த இடத்த உளவுத்துறையும் இந்திய ரா அமைப்புல இருந்து எல்லா பேருமே உற்று நோக்குவாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாட்டுக்கு எவ்வளவு கூட்டம் கூடுச்சு, எவ்வளவு பேர் அஞ்சலி செலுத்த வந்தாங்க, உண்மையிலேயே அங்க வந்தவங்களுக்கு எதற்காக கூடினோம் என்ற சித்தாந்தமும் கருத்தும் தெரியுமா, மைய கருத்து என்னன்னு தெரியுமா, இப்படி எல்லாம் எல்லாத்தையுமே வந்து ஒரு உற்று நோக்குவாங்க. உண்மையிலேயே மற்ற கட்சிகள் மாதிரி காசு கொடுத்து கூட்டம் சேர்ந்துச்சா, அல்லது காசுக்காக கூடாமல் இன உணர்வோட கூட்டம் சேர்ந்துச்சா, இதுல உண்மை எது அப்படின்றதெல்லாம் ஆராய்வாங்க. அப்படி பார்க்கும்போது நாமெல்லாம் வந்து அந்த இடத்துல போய் ஈழத்தமிழர்களுக்கும் ஆஹ் இன்னும் சொல்லனாக்க மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதும் மே பதினெட்டு என்பது, அதாவது நவம்பர் இருபத்தி ஏழுங்கிறது மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு. நாம எப்படி நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுப்போமோ, திவசம் கொடுப்போமோ, எப்படி வந்து ஒரு கல்லறை திருவிழான்னு கிறிஸ்தவர்கள் நடத்துவாங்களோ அது மாதிரி தான் விடுதலை புலிகள்ல அதுன்னு சொல்லணும்னா மாவீரர்களாக ஆக்கப்பட்டவர்கள், மாவீரர்களாக ஆனவர்களுக்கான ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு. அந்த அஞ்சலி செலுத்துற நிகழ்வுல இப்ப நான் தனியாகவும் பண்ணலாம். கொரோனா காலகட்டத்தில் மே பதினெட்டுக்கு நாங்கள் தனியாகவே எங்கள் வீட்டிலேயே கட்சி அலுவலகத்தில் நிகழ்வு எடுத்திருக்கோம். நவம்பர் இருபத்தி ஏழுக்கும் தனியாகவே எடுத்திருக்கோம். அப்படியும் எங்களால் செய்ய முடியும். நானே வீட்டில் கூட செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் எனக்கு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் என்றால் ஒரு இன உணர்வு இருக்கும், ஒரு உண்மையான ஒரு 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 பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே இருக்கும். அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி நடக்கும். அப்படியான கூட்டு பிரார்த்தனையா தான் நான் பார்க்கிறேன். நவம்பர் இருபத்தி ஏழு கூடக்கூடிய கூட்டமும் மே பதினெட்டுக்கு கூடக்கூடிய கூட்டமும் என்பது வெறுமன அரசியலுக்காக அல்ல, மாறாக இன உணர்வுக்காக, இனத்திற்காக, மொழிக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும், ஏதோ ஒரு மொழியின் காரணமாக அந்த மொழிக்காக அந்த மொழியை மீட்டெடுப்பதற்காக நடந்த போர்ல கடைசியாக உயிரிழந்த பொதுமக்களுக்கும் வெகுஜன மக்களுக்கும் அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு.
நிச்சயமா.
அந்த அஞ்சலி செலுத்துற நிகழ்வுல ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி இருக்கு. அந்த இடத்துல நான் கலந்துக்கிற போது ஒரு ஆத்மார்த்தமா அஞ்சலி செலுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது.
இல்ல, அதற்கான
அவ்வளவுதானே தவிர அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் கலந்துக்கிறேன்.
ஓகே, அரசியலுக்கு அப்பாற்பட்டுன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கான காரணத்தை பதிவு பண்ணிட்டீங்க. ஆனா நீங்க அங்க கலந்து கொண்டதற்கு பின்பு ஒரு விவாதமே வந்து கிளம்பிச்சு. என்ன அப்படின்னா, அ இப்ப சீமான் அவர்கள் எ- இது மாதிரி வந்து பேசிட்டாரு என்ன அவதூறா அப்படிங்கிறதுனால கட்சியில இருந்து ஒதுங்கி நிக்கிற நீங்க இப்ப இதுல கலந்துக்கும் போது இவர் என்ன, இவர் வந்து தன்னுடைய தன்மானத்தை விட்டு கலந்து கொண்டாராங்கிற கேள்வி சில அஹ், சமூக வலைதளங்கள் எழுப்பியிருந்தாங்க. நீங்க பதிலடியும் கொடுத்திருந்தீங்க. இதனால ஒரு பொதுத்தளத்துல கேட்கிறேன், அதை நீங்க அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
தன்மானத்துக்காக நான் கட்சி பணியில தலையிடாம ஒதுங்கி நிற்கிறேன்.
ம்.
இனமானத்துக்காக அந்த இடத்துல ஒன்று கூடி நிற்கிறேன்.
ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க.
நான் ஒதுங்கி நிற்கிறது என் தன்மான என் தன்மானத்துக்காக, களப்பணி செய்யாம நிற்கிறது என்னுடைய தன்மானத்துக்காக.
ம்.
என்னை சீமானண்ணன் ஆபாசமாக என் குடும்பத்தாரை ஆபாசமா பேசிட்டார் என்ற கோபத்துல தன்மானத்துக்காக நான் ஒதுங்கி நிற்கிறேன். அது எனக்குரிய தன்மானம். அதே நேரத்துல இனத்திற்காக ஒரு கூட்டம் கூடுது, அதுல இனமானத்தோட ஒரு இனத்தினுடைய விடிவுக்காக ஒண்ணு சேர்ந்து நிற்கிறேன்.
சரி,
இது இன்னைக்கு மட்டும் இல்ல, ஒருவேளை நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினால், இறைவனர்களால் அப்படி நடந்துடக்கூடாது, பிரபஞ்சம் எப்படியாவது அதை சரி செஞ்சிரும்னு நான் நம்புறேன். ஒருவேளை நான் வெளியேறதான் தீர்வு அப்படின்னு இருந்தாக்க, நான் வெளியேறி வேற கட்சிக்கு சென்றாலும் கூட இந்த மாவீரர் தினத்தன்னைக்கு முடிஞ்சா நாம் தமிழர் கட்சி கூட்டங்களை கலந்துக்கிறேன். இல்லாட்டி தனியா நாச்சும் நான் ஒருவேளை என்னால் முடியாட்டி தனியா கூட மாவீரர்களுக்கும் ஆஹ் நவம்பர் இருபத்தி ஏழுக்கும் மே பதினெட்டுக்கும் கண்டிப்பா அஞ்சலி செலுத்துவேன்.
நிச்சயமா. இப்ப நான் உங்க உங்களுடைய தோட்ட நம்ம தோட்டத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறோம். நான் உங்க வீட்டுக்கு வரும்போதே பாக்குறேன், எல்லா இடத்துலயும் பார்க்கிற இடங்கள்லாம் தேசிய தலைவருடைய புகைப்படம் வச்சிருக்கீங்க. அதுல இருந்தே வந்து உங்களுடைய தமிழ் பற்று நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பட் அதையெல்லாம் கடந்து வந்து பார்க்கும் பொழுது இப்ப இந்த ஆடியோ விவகாரத்துல ஆபாசமா பேசுறாங்கன்னு குற்றச்சாட்டை நீங்க பகிரங்கமா தொடர்ச்சியா வச்சிட்டு இருக்கீங்க. இது குறித்து நீங்க நேரடியா ஏன் வந்து சீமான் அவரிடம் முறையிடவில்லை, இல்ல முறையிட்டீர்களா? அந்த பின்னணி குறித்து சொல்லுங்க.
இல்ல கோகுல், நீங்க கேக்குறது இது நிறைய இணையதளத்துலையும் கூட கேள்விகளை வச்சாங்க, நீங்க ஏன் அண்ணனை போய் சந்திச்சு பேசக்கூடாது, அண்ணன்ட்ட கேட்டீங்களான்னு.
ம். நேரடியா நீங்க கேட்கலாம், ஊடகங்கள் ஏன் பேசுறீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது அது உண்மைதான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. நான் வேற வழியே இல்லாம தான் ஊடகத்துக்கு வந்து நிற்கிறேன். ஒரு அச்சு ஊடகத்துல நான் பேட்டி கொடுத்தது கூட அவங்களும் விரும்பினாங்க, பல தடவை நம்மளை தொடர்பு கொண்டுகிட்டே இருந்தாங்க, ஆறு ஏழு மாதம் தொடர்புல இருந்தாங்க. அதற்கப்புறம் நம்மளும் அதை கொடுத்தோம். நான் திரும்பவும் ஆழ்ந்து ஆழ்ந்து என்னுடைய பதிலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன். நான் திட்டமிட்டு ஐயோ என்னை பேட்டி எடுங்க அப்படின்னு சொல்லி யாரிடம் கெஞ்சல கூத்தாட வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை.
ம்.
நான் கெஞ்சவும் இல்லை, கூத்தாடவும் இல்லை, வேண்டுகோள் வைக்கவும் இல்லை. அதே நேரத்துல அவர்கள் ஆறு ஏழு மாதமா என்னை பின்தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. ரெகுலரா வாரத்துல ஒரு தடவை என்கிட்ட பேசுவாங்க, பேட்டி எடுக்கலாமான்னு கேட்பாங்க. சரி பண்ணுவோம். அப்புறம் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை அமையும், எனக்கு ஒரு சூழ்நிலை அமையும், அது தள்ளி போயிடும். இப்படி பல தடவை தள்ளி போச்சு. அதற்கு பிறகுதான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து இந்த தேதியில எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்தாங்களே தவிர, எனக்கு திட்டமிட்டே அந்த ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கணும், அதன் மூலமா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமே அல்ல.
சரி.
நான் விரும்பினால் பல யூடியூப் சேனல் இன்னைக்கு வந்து பல்வேறு வகையான வலையொலிகள் தயாரா இருக்கு. என்னை வந்து நான் இருக்கிற இடத்துல பேட்டி எடுத்துட்டு போவேன். இறைவனர்களால் அது வந்து இந்த கட்சியின் மூலமா எனக்கு கிடைச்ச அறிமுகம் வந்து அதுல எல்லாம் விட்டு கொடுக்கல.
ம்.
அதே நேரத்துல நான் சென்னைக்கு போனாலும் பல ஊடகங்கள்ல பெரிய பெரிய ஊடகங்கள் எல்லாம் பேட்டி கொடுக்குற அளவுக்கு, நேர்காணல் கொடுக்குற அளவுக்கு எனக்கான ஒரு பழக்க வழக்கம் இருக்கு.
ம்.
அதற்கான ஆளுமையை நான் ஒரு ஒரு பின்பற்றிக்கிட்டே தான் இருக்கேன். அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் நான் சொல்ல வருவது, இது வேற சூழ்நிலை காரணமாக தான் அந்த பேட்டி நடந்துச்சே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, நான் அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன புதுசுல சீமானனுக்கே கால் பண்ணி கேட்கிறேன்.
அப்படிங்களா?
நானே கால் பண்றேன். அவர் அப்போதைக்கு நார்த் இந்தியாவில் சத்தீஸ்கர்ல எங்கேயோ ஷூட்டிங்ல இருந்தார். இந்த நயன்தாராவோட படத்துல இதுலயே உள்ள ஒரு திரைப்பட படப்பிடிப்பு இதுல இருந்தாங்க, இதுலயே ஒரு படத்துல இருந்தார்.
ஆமா, எல்கேஜி வந்து ஆமா.
அப்ப நான் கால் பண்ணும்போது அவர் அட்டன் பண்ணி, நான் அதாவது அப்ப அட்டன் பண்ணி பேசினாரு. பேசும்போது சில ஒரு சில இதுகள்லாம் பேசினோம். ஆஹ் இந்த ஆடியோ சம்பந்தமா நான் கேட்கும்போது கட் பண்ணிட்டாரு போனை. கட் பண்ணிட்டு திரும்ப எனக்கு குரல் பதிவு அனுப்புறாரு. நான் தான் பேசினேன், அது என்னுடைய குரல் தான். நான் ஒருவேளை அண்ணன் பேசியிருக்க மாட்டாரு, ஏஏ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க அப்படி இருக்கும், இல்ல நம்மளை பத்தி பேசியிருக்க மாட்டாருலாம் சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கிறேன். அவர் குரல் பதிவு அனுப்புறாரு, குரல் பதிவு அனுப்புறாரு. கோகுல் அண்ணே, நான் கே நான் என்னோட காண்டாக்ட்ல அவர் நான் சொல்றது உண்மை, இந்த காணொலி அவர் பார்த்தாருன்னா அவர் மனசாட்சிக்கு தெரியும்.
இல்ல, நீங்க கேட்ட வார்த்தை என்ன? நீங்க கேட்ட கேள்வி என்ன?
என்னுடைய காண்டாக்ட்ல அவர் பேரை என்னுயிர் அண்ணன்னு வச்சிருப்பேன். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவருக்கு அனுப்புறேன். அனுப்பிட்டு கால் பண்றேன், பேசுறாரு. அப்புறம் வேலையா இருக்குன்னு சொல்றாரு, அப்புறம் பேசுறீங்கிறாரு. நான் உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, அண்ணே நான் உங்களை என்னுயிர் அண்ணன்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கேன், நீங்க என்னைய நீங்க போய் என்னை இப்படி பேசலாமான்னு அனுப்புறேன். நானும் என்னுயிர் உன்னை என்னுயிர் தம்பியை தானே தம்பி பாக்குறீங்கிறாரு. உடனே இந்த ஆடியோ அனுப்புறேன். எப்ப ரிலீஸ் ஆன உடனே
ஓ, நீங்க இப்போ அவர் ஒரு பதில் அனுப்புறாரு, என்னுடைய தம்பியா தான் பாக்குறேன்னு சொல்றாங்க, அப்புறம் தான் நீங்க ஆடியோ அனுப்புறீங்க.
பாக்குறேன்னு சொல்றேன்னு சொல்றாரு.
ஆ.
அப் இந்த ஆடியோ ரிலீஸ் ஆனது அவருக்கு தெரியறதுக்கு முன்னாடி ஆடியோ ரிலீஸ் ஆன அடுத்த செகண்ட் அடிச்சிட்டேன்.
ஓ,
புரியுதுங்களா? இந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருச்சு, இப்படி போய்கிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியல.
Okay okay. ஆ,
அடுத்த உடனே இந்த ஆடியோ அனுப்புறேன். இந்த ஆடியோவுக்கு என்னென்ன பதில் அப்படின்னு அனுப்புறேன். உடனே ஆடியோ கேட்டு, நான் தான் அந்த குரல் பதிவுல பேசுனது, நான் தான் என்னுடைய சொந்த வாய்ஸேன், அப்படித்தான் பேசுவேன், கட்சி என் கட்சி, இருக்க விருப்பம்னாரு இல்லாட்டி வெளியில போ. இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னால தாங்கிக்கிறவே முடியல. தம்பி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசினடா, கோவத்துல பேசினடா, அப்புறம் பேசிக்கிறோம்டான்னு சொல்லியிருக்கலாம். இல்ல சொல்லாம விட்டுருக்கலாம், கடந்து போயிருக்கலாம். இல்ல கூட இருக்க யாராவது ஒரு நபரை மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தரை அனுப்பி உங்க அவர்கிட்ட நெருக்கமா இருக்காங்களா, இந்த சிவசங்கர்கிட்ட பேசுங்கப்பா, கொஞ்ச நாள் அமைதியா இருக்க சொல்லுங்கப்பா, அப்புறம் பேசிக்கிறோம்னு சொல்லலாம். திரும்பவும் ஒரு குரல் பதிவு அனுப்புறாரு. இந்த குரல் பதிவை உங்கள்கிட்ட ரிலீஸ் பண்ண எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? மத்தவங்கள மாதிரி ஆடியோ பொதுத்தளத்துல போட்டு விட எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? இது வரைக்கும் அப்படி செஞ்சிருக்கேனா?
இல்ல,
இப்பதான் அந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, பதினோரு மாதம் கழித்து இப்பதான் சொல்றேன் இப்படி ஒண்ணு பேசினாருன்னு.
நீ பல பேர் நீங்க இன்னும் கான்டாக்ட் பண்ணி பேசணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
நான் பேசினேனே, நானே பேசினேனே, நான் பேசினதுக்கப்புறம் உடனே வந்து வாட்ஸ்அப்பை பிளாக் பண்றாரு, எல்லாத்தையும் பிளாக் பண்றாரு.
ஏன், என்ன கோவம் சிவசங்கரன் மேல சீமான் அவர்களுக்கு?
அதுதான் எனக்கும் தெரியல. அதை தானே நான் என்ன சொல்றேன், தம்பி இங்க வாங்க, உங்க உங்களுக்கும் நம்ம கட்சிக்கு ஒத்து வராது, கட்சி என் கட்சி, உங்களுடைய உங்களுடைய அரசியலோ இல்லை நீங்க போற பாதையோ எனக்கு பிடிக்கல, இந்த இந்த இந்தந்த வேலைகளை நீங்க நிறுத்திக்கங்க, இந்தந்த வேலைகளை நீங்க செய்யாதீங்க, உங்களுக்கான வேலை இதுதான், இதை மட்டும் செய்யுங்க, இந்த வேலையை செய்யாதீங்க இப்படின்னு நீங்க சொல்லி நான் மீண்டும் செஞ்சேனா? என்னை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்சோன்னு சொன்ன மாநில பொறுப்புல போட்டாங்க. அப்ப சொன்னாங்க, நீங்க தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் மாநில பொறுப்பை பாருங்க, மாவட்டத்துல தலையிட வேணாம், மாவட்டத்துல வேற ஆட்கள் பார்ப்பாங்க. இது வெற்றிக்குமரன் சொல்லி கொடுத்தது.
ஓ,
மாவட்ட ஏன்னா ஏன்னா ப்ரொமோஷன்ல ஒண்ணு மாநில பொறுப்புக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னா நோக்கம் இல்லை, மாவட்டத்துக்குள்ள சிவசங்கரனை தலையிட வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வெற்றிக்குமரனோட நோக்கம்.
தனிமைப்படுத்தணும்.
அப்ப எனக்கு மாநில அப்ப சீமான் அழுத்தம் கொடுக்க, சீமான் மாநில பொறுப்புல போடுறாங்க, மாநில பொறுப்புல போடுறாங்க. அப்ப மாவட்டத்துக்குள்ள தலையிட வைக்க கூடாதுங்கிறதான் அவங்களுடைய அல்டிமேட். அப்ப நானும் அதை புரிஞ்சுக்கிட்டேன், அப்படியா அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும்னா எதிரிதான் நம்மளை வளர்த்து விடுறது.
ம்
வெற்றிக்குமரன் என்னை விட்டிருந்தா நான் திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ளேயே செயல்பட, திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள செயல்படக்கூடிய செயல்பாட்டாளராக நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருந்திருப்பேன்.
ம்
என்னை திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ள தலையிடக்கூடாதுன்னு சொல்லி மாநிலத்துல போட்டவுடனே மாநில பொறுப்பு போனவுடனே என்ன வேலை செய்யறேன்னு எனக்கு தெரியல.
மாநில அளவுல பொறுப்பு,
அப்ப மாநில கொள்கை வரப்பு செயலாளர்னா கொள்கையை பரப்பணும்.
மாநிலம் ஃபுல்லா பரப்ப, உலகம் ஃபுல்லா பரப்ப ஆரம்பிச்சு.
ஆமா, மாநில பூரா பரப்பணும். எங்க போறது?
கூட்டங்களை பொதுக்கூட்டங்களை போய் பேசணும். மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர் அந்த அஞ்சு மாவட்டத்துல எந்த கூட்டத்திலையுமே என்னை பேச கூட மாட்டாங்க.
ஓ.
என்னை கூப்பிட்டுருவாங்க, இந்த மாவட்டம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அண்ணா இந்த தொகுதியில நாங்க பேசுறோம் வரீங்களாண்ணே, இந்த பொதுக்கூட்டம்னா மாதிரி சரின்றுவேன், தேதி கொடுத்துருவேன். இன்னொன்னு நான் சொல்றேன், நான் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஊரிற்கு சென்று மேடைகளில் பேசியிருந்தாலும் ஒரு கூட்டத்துல கூட ஒரு ரூபாய் கூட நான் கட்டணம் வாங்கியது கிடையாது. போக்குவரத்து செலவு கூட வாங்கினது கிடையாது. ஒரு ரூபாய்க்கு பெட்ரோலோ டீசலோ வாங்கினது கிடையாது. எனக்குன்னு ரூம் போட சொன்னது கிடையாது. எத்தனையோ இடங்கள்ல என் கார்லயே பயணப்பட்டு விடிய விடிய போயிருப்பேன். விடிய விடிய போயிட்டு விடிஞ்ச உடனே எங்கேயாவது ஒரு பெட்ரோல் பங்க்லையோ இல்லை போற வழியில ஏதாவது ஒரு தோட்டத்திலேயோ பல்லு விளக்கிட்டு குளிச்சு காலை கடனை முடிச்சுட்டு குளிச்சு கிளம்பி என்னுடைய என்னுடைய உள்ளாடை இன்னர் வரையும் புழிஞ்சு என் காருக்குள்ளேயே பின்பக்கத்துல காய போட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போயிட்டே இருப்பேன். ஒரு இடத்துல கூட எனக்குன்னு தனியா ஒரு தமிழ்நாட்டுல ஒருத்தனை சொல்ல சொல்லு, நான் இவருக்கு சிவ சிவசங்கரனுக்கு கூட்டம் பேச வந்தக்கா ரூம் போட்டுன்னு சொல்ல சொல்லு, யாராவது ஒருத்தர் டீசல் அடிச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லு, யாராவது ஒருத்தர் கட்டணம் கொடுத்தாங்கன்னு சொல்லு. நாம் தமிழர் கட்சியிலே ஒரு கூட்டத்துக்கு முப்பதாயிரம் வாங்குறவங்க இருக்காங்க. ஒரு கூட்டத்துக்கு முப்பதாயிரம் ரூபா அவங்க தங்குறதுக்கு ரூமு, அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வாங்குறவங்க இருக்காங்க. நான் குறை சொல்லலாம், அது அவங்களுடைய தேவை, அவங்க வாங்குறாங்க, அவங்களுக்கு செலவு, அதாவது அவங்களும் அவங்களும் சர்வைவல் ஆகணும், அவங்க நம்ம மண்ணவா திம்பாங்க, அவங்களும் சர்வைவல் ஆகணும் வாங்கிக்கிறாங்க.
ம்.
ஆனால் நான் என்னுடைய காசுல தான் பயணப்பட்டேன், என்னுடைய காசுல தான் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டு, என்னுடைய காசுல தான் பிரச்சாரங்களையும் கலந்துக்கிட்டேன். ஒரு இடத்தில் கூட ஒரு ரூபாய் கூட மேடையில் பேசுவதற்காக கட்டணமோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பொருளாகவோ பணமாகவோ பெட்ரோல் டீசலாகவோ தங்கும் அறையாகவோ உணவாக கூட, உணவு கூட ஒரு நேரம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. தங்குறது போக்குவரத்து செலவு கட்டணம் இப்படி நான் வாங்கினதே கிடையாது. அப்ப இந்த மாதிரி தான் நாங்க களப்பணி செஞ்சோம். அப்ப சீமானன் என்னை கூப்பிட்டு இந்த அளவு தான் உன் அளவுன்னு அவர் நிப்பாட்டி இருக்கணும், அதையும் நிப்பாட்டல. அப்ப என்னுடைய எதிரிகள் வந்து வெற்றிக்குமரன் மாதிரி ஆட்கள் என்னை மேடைகளையும் பேச விடவே இல்லை. அப்ப எனக்கு வேற வழி இல்லை, சரி யூடியூப்ல பேசலாம்னு வந்தோம். அதுக்கப்புறம் உங்களை மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியா கொடுத்த ஆதரவுல அதுக்கப்புறம் ஒவ்வொரு யூடியூப் சேனலா போனோம், பேசினோம், அந்த இடத்த நம்ம வந்து தக்க வச்சுக்கிட்டோம். அப்போ என்னுடைய எதிரிகள் என்னை மழுங்கடிக்க செய்வதா நினைச்சு, நீர்த்து போக செய்வதா நினைச்சு, என்னை தான் முடக்கிறதா நினைச்சு என்னை கொண்டு போய் ஒரு பெரிய இடத்துல உட்கார வச்சிட்டாங்க. எப்படி வந்து சிங்களவர்கள் வந்து ஈழத்தமிழர்களை வந்து ஈழத்தை விட்டு அடிச்சு விரட்டிட்டா ஒண்ணும் நாம போயிடான்னு நினைச்சேன். அடிச்சு விரட்டின உடனே அகதிகளை ஒவ்வொரு நாட்டுக்கும் ஓடி போய் செட்டில் ஆகி இன்னைக்கு அந்தந்த நாடுகள்ல பாராளுமன்றத்திலையும் சட்டசபையிலையும் போய் அங்க பெரிய ஆள் ஆயிட்டான், அங்க ஆளுமை ஆயிட்டான். இன்னைக்கு உலக தமிழர்கள் உலகம் முழுக்க ஆளுமை செலுத்துறாங்க, எல்லா நாடுகளையும் இருக்காங்க. உலக உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்றத்திலையும் ஒரு ஈழத்தமிழராக இருந்துருவான். அப்ப அதற்கான காரணம் யாருன்னா இங்க இருந்த சிங்களவர்கள், இனவாத சிங்களவர்கள். அதே மாதிரிதான் நாம் தமிழர் கட்சிகளை ஒரு சில சல்லி நாயிய இங்க வேலையே செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரையும் அடிச்சு விரட்டுறது. அப்படி ஒரு சல்லி பையன் நம்மளை இங்க டார்ச்சர் பண்ணவொடனே நாம வந்து சென்னைக்கு போனது இது ஒண்ணு. அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், சீமானன் என்னை கூப்பிட்டு தம்பி இந்த வேலையை செய்ய, இந்த வேலையை செய்யாதன்னு சொல்லியிருந்தாங்க நான் அப்படி இருந்திருப்பேன். இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, இன்னொரு ஒரு ஒரு இந்த காணொலி வேலை சொல்லிடுறேன். வெற்றிக்குமரன் எப்படி தெரியுமா நம்மளுக்கு டார்ச்சர் கொடுப்பாரு?
ம்.
மாவட்டத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநில பொறுப்பு போட்டாங்க, மாநிலத்துல வேலை பார்க்கணும்ட்டாங்க. மாநிலத்தில் போய் என்ன வேலை பார்க்கணும்னு தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு தள்ளுமாடி, சரி வேற வழி இல்லாம, ஏன்னா ஒரு மேடையில பேசுறதுக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டத்துக்கு கூப்பிட்டுருவாங்க, நாமளை தேதி கொடுத்துருவோம், போஸ்டர் டிசைன் பண்ணுவாங்க, போஸ்டரை பார்த்த உடனே வெற்றிக்குமார் இவனை எப்படி கூப்பிடலான்றாரு, உடனே நம்மளை கட் பண்ணிடுவாங்க, அடுத்து கூப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
இல்ல
ஏன்னா கேட்டா கூட்டம் தள்ளி வைக்கிறோம்னே பாங்க.
அப்படி என்ன செல்வாக்கு இருந்துச்சு அவங்களுக்கு கட்சிக்குள்ள? அப்படி என்ன செல்வாக்கு அவர்கள்ட்ட இருந்ததுக்கான காரணம்?
வெற்றிகுமரன் கட்டுப்பாட்டுல அஞ்சு மாவட்டங்க, ஆறு மாவட்டங்க, மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, ஆ தென்மண்டல செயலாளர் மாநில பொறுப்பா மாத்திட்டாங்க.
மண்டல பொறுப்பாளராக இருந்தாங்க.
அப்புறம் தென்மண்டலம் மாதிரி ஒரு காலத்துல தென்மண்டல செயலாளர் இருந்தாரு, அழகிரி மாதிரி வச்சுங்க, பழைய அழகிரி மாதிரி அவர் தான், அவர் வகித்த தான் தென்மண்டல செயலாளர்.
ம். ம்.
அதே மாதிரி இங்க ஒரு வெற்றிக்குமரன், திமுகவுக்கு ஒரு அழகிரி மாதிரி, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றிக்குமரன். அப்படி இருந்தவர் இந்த ஆறு மாவட்டம் அவர் கண்ட்ரோல்ல இருந்துச்சு. இந்த ஆறு மாவட்டத்திலையும் ஒரு பொறுப்பாளரை போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்பாளர் நீக்கிறதா இருந்தாலும் சரி, அவர் தான் முடிவு செய்வார். அப்படி பண்ணதுனால வெற்றிக்குமரனை பகைத்து கொண்டால் இங்க பொறுப்புல இருக்க முடியாது, வெற்றிக்குமரனை பகைத்து கொண்டால் நம்மளுக்கு சீட்டு கிடைக்காது, வெற்றிக்குமரனை பகைத்து கொண்டால் களப்பணி செய்ய முடியாது. அப்படிங்கிறதுனால எல்லா பேரும் அவர் சொல்ற கேட்பாங்க. அப்ப
சீமானினுடைய நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தார், இருந்து வந்தார்.
சீமானினுடைய நம்பிக்கைக்குரிய நபராக போலி வேடமணிந்து கட்சிக்கு துரோகம் செய்தார், அதான் உண்மை.
ம்.
அதனாலதான் அவர் கட்சியை விட்டு போயிட்டார். இப்ப என்னைய கட்சியை விட்டு நீக்கல, வெற்றிக்குமரனை கட்சியை விட்டு நீக்கினாங்களா இல்லையா?
ஆமா, கையெழுத்து போட்டு வந்துச்சு ஆர்டர்.
வந்துச்சா இல்லையா?
ம்.
அதுதான் நான் சொல்றேன், அதுதான் கர்மாங்கிறது. நூறு பேத்த அவர் கட்சியை விட்டு நீக்கும் போது தொண்ணூத்தி ஒன்பது பேத்த அவர் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு கட்சியை விட்டு நீக்கிட்டே இருந்தார் லெட்டர் பேடில். அவருக்குன்னு ஒரு ஏ ஃபோர் சீட்டு நூறாவது சீட்டா இருந்திருக்குன்ற மறந்துட்டார். அதுதான் கர்மாங்கிறது, அதுதான் பாவங்கிறது. இன்னமும் நான் தான் திரும்ப சொல்றேன், அரசியலில் வெற்றிக்குமரனை நாரடிக்காம விட மாட்டேன். வெற்றிக்குமரை யாரு, வெற்றிக்குமரை எப்படியெல்லாம் கா காசை சம்பாரிச்சாரு, நாம் தமிழர் கட்சி எப்படியெல்லாம் நார் அடிச்சாரு, அஞ்சு மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியை நொண்டி நொடமா மாத்திட்டாருங்க. நாம் தமிழர் கட்சி தென் மாவட்டங்களை இல்லாம போனது காரணம் வெற்றிக்குமரன். சீமானன்ட்ட நான் நேரடியாக இதை புறாமே சொல்லியாச்சு. அடுத்து சீமானனை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இந்த இந்த ஆடியோ பேசுனதுனால நான் வந்து இப்படி பேசுனதுனால அப்படியே முழுமையா ஒதுங்கிட்டேன். நான் வந்து இடையில வந்து எனக்கு கட்சியில இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர் ஒருத்தர் சென்னையில இருந்தே நேரடியா நத்தமே வந்து என்கிட்ட பேசிட்டு போனார்.
ம்.
நான் அப்ப இருந்து வச்ச ஒரே கோரிக்கை, சீமான் அண்ணன் என்னை வாட்ஸ்அப்ல பிளாக் பண்ணியிருக்காரு, வாட்ஸ்அப்ல அன்பிளாக் பண்ணிட்டோம், அவர் கூப்பிடட்டும், நான் உடனடியா வர்றேன். இதுல நான் ரொம்ப சரியா இருந்தேன் ஆரம்பத்துல இருந்து இன்று வரை அதுல தான் நான் இருக்கேன். சீமான் அண்ணன் கூப்பிடுவது தான் சரியானது, அதுதான் என்னுடைய தன்மானத்துக்கு சரியா இருக்கும். அவர் கூப்பிடாம நான் போறதுங்கிறது தன்மானத்துக்கு இழுக்கா இருக்கும்.
நிச்சயமாண்ணா. இப்ப என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ சீமான் அவர்களுடைய அவருடைய இப்போ கேரக்டர் பத்தி வெளியிருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, மாரிதாஸ் அவர்களுக்கு பிரச்சனைனாலும் சீமான் அவர்கள் அறிக்கை வரும், சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பிரச்சனைனாலும் இவர்கிட்ட இருந்து அறிக்கை வரும். இப்ப நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா வியாசர்பாடியில ஒரு குடிசைகள் கொளுத்தப்பட்ட விவகாரத்துல தாவேக்கனுடைய பெண் நிர்வாகிகள் காவலர்கள் தாக்கப்பட்டதுக்கு அறிக்கை வருது.
ஆமா, அதெல்லாம் பார்த்தேன்.
அப்போ இப்படி ஒரு மாற்றா,
சீ சீமானனுடைய வீட்டுல ஒரு காவலர் தாக்கப்படும் போது விஜய் என்ன அறிக்கை கொடுக்கல, ஆனா இவர் அறிக்கை கொடுத்துருக்க.
ஆமா,
அதெல்லாம் அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன், ஆ ஆ
எல்லாருக்குமே ஒரு தன் ஒரு என்ன சொல்றது, ஒரு அளப்பரிய அன்போடு அறிக்கை விடக்கூடிய அண்ணன் ஏன் இந்த விஷயத்துல வந்து ஒரு முரண் இருக்குன்றதை கேட்கிறேன்.
இது இந்த விஷயத்துல மட்டும் இல்ல.
ம்.
காளியம்மாள் ஒரு மீட்டிங்ல போய் பேசும்போது சாராய பாட்டில விட்டு எரிஞ்சாங்களா, அதுக்கு ஏதாவது அறிக்கை விட்டாரா?
ம். கண்டனங்கள் பத்து பேட்டிகள்ல சொன்னாங்க. ஆனா ம்.
அதாவது ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீங்க விஜய் அண்ணன் கட்சியில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு அறிக்கை விடுறீங்க, பாராட்டுகள்.
ம்.
மாரிதாசுக்கு ஒரு பிரச்சனைனா அறிக்கை விடுறீங்க, பாராட்டுகள். நீங்க நேரடியா போக முடியாது.
ம்.
நான் விஜய் அண்ணன் கட்சியில பாதிக்கப்பட்ட பெண்களை போய் சீமான் போய் பாக்குறது முறையா இருக்குமா?
காட்டாது, காட்டாது.
ஏதோ தன் கட்சியில இருக்கக்கூடியவங்களை எல்லாம் அவங்க வந்து ஒரு கபலீகரம் செய்யறது மாதிரி விஜய் அண்ணன் நினைச்சிருவாங்க, அந்த கட்சியில இருக்கவங்க பேசிடுவாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அறிக்கை விடுறதா மாண்பு, அதை செய்யறாரு. உச்சபட்சமா அதான் செய்யணும், அதை செய்யறாரு. ஒருவேளை ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னா அந்த இடத்துக்கு அண்ணன் போறது ஒரு மாண்பு.
ம்.
உயிரிழப்பு இல்லாம காயங்கள் ஏற்பட்டிருக்குன்னா அறிக்கை விடுறதா மாண்பு. மாரிதாசுக்கு ஒரு பிரச்சனை அறிக்கை விடுறதா மாண்பு. சவுக்கு சங்கரனுக்கு ஒரு பிரச்சனைனா அறிக்கை விடுறதா மாண்பு. ஆனா நான் கேட்கறது, உங்க நம்ம கட்சியில நாம் தமிழர் கட்சியில அரூர்ல மொரப்பூரா என்னமோ ஒரு ஊர்ல, தருமபுரி மாவட்டத்துல மொரப்பூர்ல அரூர்ன்ற அந்த ஏரியா, மொரப்பூர்ன்ற சட்டமன்ற தொகுதியா மொரப்பூர்னு அந்த ஏரியா சொல்லுவாங்க, அரூர் பக்கம்.
ம்.
அந்த ஊர்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்ட மேடையில கன்னியாகுமரி ஹிம்லர் பேசிட்டு இருக்கா. அப்படி திமுக காரன் மேடையில ஏறி அடிக்க வர்ற அப்படி ஹிம்லர் வந்து கொஞ்சம் தற்பாதுகாப்பு செஞ்சுட்டா அப்படி அந்த தம்பி அதை பண்ணாடி அவர் அடிச்சிருப்பாங்க.
ஆமா. அடிக்க வர்றாரு.
ரெண்டாவது மேடையில இருந்த பதாகையை கிழிக்கிறாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், திமுக காரன் மேடையை நம்ம ஏறி அப்படி கிழிச்சிட்டா விட்டுருவாங்களா? நம்மளை விட்டுரு, திமுக காரன் மேடையில அதிமுக காரன் ஏறி கிழிச்சிட்டா விட்டுருவாங்களா? அதிமுக காரன் மேடையை திமுக காரன் கிழிச்சா விட்டுருவாங்களா? எவ்வளவு ஒரு பதட்டமான சூழ்நிலை வரும்.
கலவரமே ஏறும்.
ஆனா நாம் தமிழர் கட்சியில அந்த கூட்டம் முடிஞ்ச பத்து மணியோட அந்த பிரச்சனை சரியா போச்சு. ஆனா நான் அன்னைக்கிட்ட வைக்கிற கோரிக்கை என்ன தெரியுமா? அந்த இடத்துல போடுற கூட்டத்தை சீமானன் தலைமையிலன்னு போடணும்.
கண்டிப்பா.
நான் வரேன்டா மொரப்பூருக்கு, சீமான் இறங்குறடா, சீமான் தம்பி ஹிம்லர் அடிச்சே இல்லடா, சீமான் தம்பிக்கு ஹிம்லர் மேடையில பேசிக்கிருக்கையில மேடை கிழிச்சே இல்லடா, பேனர் கிழிச்சே இல்லடா, நான் வரேன்டா அந்த இடத்துக்கு, நீ வா மேடை போடு நான் பேசுறேன், வாடா எவன்டா ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்த வாடா இப்ப வாடா மேடைக்கு நின்று இருந்தா அந்த மாவட்டத்துல இருக்கேன் துள்ளி குதிச்சிருக்க மாட்டான் நாம் தமிழர் கட்சிக்காரன். எவ்வளவு பூஸ்டப்பா இருந்திருக்கு, எவ்வளவு உற்சாகமா இருந்திருக்கேன். நம்ம அண்ணன் நம்மளுக்காக நிப்பாரான்றதுங்களா, அது நம்ம கட்சினே சீமானன் தானே இங்க போய் நின்றுக்கணும். கன்னியாகுமரியில ஒரு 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 அந்த ஒரு மாவட்ட செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் திமுக காரரு, ஒரு சாலை பணி அவருடைய கான்ட்ராக்ட் நடக்குது. அந்த சாலை வந்து தரமா போடல. உடனே கன்னியாகுமரி தோழர்கள் நம்ம கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, உறவுகள் என்ன பண்றாங்க, கொடியோட போய் நாம் தமிழர் கட்சி கொடியோட போய் நின்று அந்த தரமற்ற சாலையை தட்டி கேட்கறாங்க.
ம்.
அந்த தரமற்ற சாலையை நிறுத்துங்க, சாலை பணி நிறுத்துங்க, தரமா போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கையிலேயே திமுக காரன் அந்த கிழக்கு மாவட்ட செயலாளருடைய அடியாட்கள் வந்து அடிச்சு விரட்டுறான் நாம் தமிழர் கட்சிக்காரன். நம்ம நாம் தமிழர் கட்சிக்காரங்க குறைவான எண்ணிக்கை, ஒரு பத்து இருபது பேர் தான் இருப்போம். கொடியை கொண்டுட்டு ஓடுறேன் கோகுல்.
அவர் பேரு கேட்சன். அவர் பேரு அவர் பேரு கேட்சன் அவரோட நேம்.
ஆஹ் அவர் பேர் என்ன? ஆஹ் உங்க ஊருங்க உங்க மாவட்டங்க உங்களுக்கு தெரியுது, கேட்சன் கேட்சன் அவர் பேரு எனக்கு தெரியல.
ம். ம். ஆமா.
ஆஹ் கிழக்கு மாவட்ட செயலாளர் அப்போதைக்கு சொன்னாங்க, நினைவுல இருக்காது. அப்ப ஓடுறாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க, கொடியை கொண்டுட்டு ஓடுறாங்க. யோசிச்சு பாரு, ஓடுறவங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அவன் கையில இருக்கிறது புலிக்கொடி.
புலிக்கொடி.
யார் ஏந்தின புலிக்கொடி? தேசிய தலைவர் பிரபாகரன் ஏந்திய புலிக்கொடி. யார் ஏந்திய புலிக்கொடி? சோழர்கள் ஏந்திய புலிக்கொடி. அந்த புலிக்கொடியோட ஓட ஓட விட்டு அடிச்சானே அவனுக்கு நீங்க அறிக்கை விட்டீங்க, மாற்று கருத்து இல்ல. அங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, மாற்று கருத்து இல்ல. நான் சொல்வது சீமானன் தலைமையில் அங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது, அதோட வேல்யூ எப்படி இருக்கும், அதோட எஃபிஷியன்சி எப்படி இருக்கும், அதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
திருப்பி பண்ணா பயப்படுவாங்க.
எதிரி வந்து பயப்படுவானா? பயப்பட மாட்டான். நாம் தமிழர் கட்சியை தொட்டா சீமான் இறங்குவான்டா, எதிரியும் பயப்படுவான், எதிரிக்கு ஆதரவா இருக்க காவல்துறையும் பயப்படும், உளவுத்துறையும் சரியா ரிப்போர்ட் எடுத்தனா, ஐயா திமுக அடங்கி வாசிங்க, மற்ற கட்சிக்கிட்ட மாதிரி பண்ணாதீங்க, நாம் தமிழர் கட்சியை தொட்ட அவன் தலைவன் இறங்கி வந்துருவான்டா அப்படின்ற பயம் இருக்கணும். அப்ப நான் சொல்ல வர்றது எனக்காக அல்ல, தனிப்பட்ட சிவசங்கரனுக்கு மட்டும் நத்தத்துக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லல. நான் தப்பு செஞ்சிருந்தா என்னை திட்டுங்க, அதற்கு முன்னாடி எனக்கு ஆதரவு அறிக்கை விடுங்க. அங்கேயே இருக்கவங்க இப்ப கன்னியாகுமரியில சாலை மறியல் பண்ணவங்க, நீங்க ஒரு கலந்தாய்வு போட்டு சாலை தரமானதா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரமற்ற சாலைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் வைங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுங்க, வேற ஏதாவது போராட்டங்கள் பண்ணுங்க. நீங்க உடனுக்குடனே போய் சாலை பணியை தடுத்தது தப்புன்னு அப்புறம் கண்டிங்க. நம்ம உறவுகளை கண்டிக்கிறதுனால அப்புறம் கண்டிங்க. முத அறிக்கை விட்டு அங்கே உங்க தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுங்க. அப்பதான் அந்த மாவட்டத்துல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம் வரும்.
அது அரூரா இருந்தானா, கன்னியாகுமரியா இருந்தானா, நத்தமா இருந்தானா, புரியுதுங்களா? நீ காளியம்மாள் வெளியில போயிட்டாங்கன்னா நான் என்ன சொல்றேன், அவங்க ஒரு பெண் இல்லையா, ஒரு மகளிர் இல்லையா? நாளைக்கு அதே இடத்துக்கு இன்னொரு கார்த்திகனோட வைங்க, கோவை கார்த்திகா பேசிக்கிருக்காங்க, ஒரு க இதை எடுத்து எரிகிறீங்க, சிங்காநல்லூர் நர்மதா பேசுறாங்க, ஒரு சாராய பாட்டில விட்டு எரிகிறேன். எல்லா சகோதரிகளுக்கும் நான் ஒரே மாதிரி தான் சொல்றேன், நீங்க போய் நின்றுக்கணும். யாரா டே நான் வரேன்டா, நான் வந்து நிக்கிறேன்டா, யாரா என் தங்கச்சி மேல பாட்டில் எரிஞ்ச அயோக்கியா யாரா, இப்ப வாடா எரிடா பாப்போம் அப்படி நின்றீங்கன்னா
இல்ல அந்த அப்ரோச் வந்து ஒரு அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்ப சீமான் வந்து வன்முறைக்கு வன்முறை தீர்வு எடுக்கிறாராங்கிற ஒரு இது வரும் இல்லையா? அப்படி அந்த மாதிரி
சரி, அப்படின்னா அடி வாங்கிட்டு போகணும்னு நான் சொல்லுங்க, நாங்க கேட்கவே மாட்டோம்.
ஒரே செகண்ட்.
வன்முறைக்கு வன்முறை தீர்வு இல்ல, அடி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுங்க, அது முடியுமா? அது தீர்வா? புரியுதுங்களா? ஏன் நம் நம்ம ஏன் தவறுக்கு உடனே கேள்வி கேட்கிறோம்னா, ஏன் எதுக்காக வந்து அங்கே அண்ணன் வீட்டுல காவலர் அடிச்சதுக்கு உடனே எல்லாரும் கூடுறோம், எல்லாரும் ஏன் கண்டனம் தெரிவிக்கிறோம்? என்ன காரணம்னா, ஒரு நபர் இப்ப கட்சிக்காரன் மற்ற கட்சிக்காரங்களாம் சீமானனை வீடு முற்றுகைன்னு சொன்னோடனே எல்லா பேரும் கண்டன அறிக்கை சொல்றோம். ஏன்? ஒரு நபர் குடியிருக்கிற இடத்துல போய் முற்றுகிறேன்னு சொல்லி அவங்களுடைய வாழ்வை வந்து ஒரு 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 என்ன சொல்ற பயத்துக்கு உள்ளானதா இருக்கக்கூடாது. அவங்களுடைய தினசரி வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கை என்பது ஒரு அமைதியான வாழ்க்கையா இருக்கணும். அது எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அரசியல் என்பது வேறு, தனிப்பட்ட வாழ்க்கை என்பது வேறு. அது நம்ம ரொம்ப சரியா இருக்கும்.
கட்சி அலுவலகத்தை தான் அவங்க வந்து இப்ப முற்றுகையிட வரணும்.
ஆஹ் அவங்க முறைப்படி முற்றுகையிடனா கட்சி அலுவலகத்துக்கு போகலாம். அங்கே போய் முற்றுகையிட போனாங்க குத்து வாங்கிட்டே வரணும், அது வேற. எங்கேயாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சியை முற்றுகையிட்டவனை போனவனை போய் பாக்குறீங்களா? இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க முற்றுகையிட போனீங்கல்ல, சீமானனை வீட்டை முற்றுகையிட போனீங்கல்ல, அதே சீமானனை நீங்க எங்கேயுமே பாத்துக்கிட்டது இல்லையா? முற்றுகையிட போன தலைவர்கள் சீமானனை எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
எல்லா இடத்துலயும் அவங்க பார்த்துருப்பாங்க.
இப்ப கூட பார்த்தாங்கல்ல, கடைசி அந்த வீடு இடிச்ச சென்னையில அந்த வீடுகளை இடிச்ச இடத்துல கூட பார்த்தாங்க.
ஆமா,
அப்ப கேள்வி கேட்க வேண்டியதானே?
கோரிக்கை தான் வச்சாங்க.
என்ன கோரிக்கை வச்சாங்க?
இந்த மாதிரி அந்த மக்களுக்கு ஏதாவது பேசுங்கன்னு சொல்லி திருமுருகன் காந்தி அவர்கள் கூட பேசினாங்க.
அது மத்தவங்க நான் கேட்கறது நேருக்கு நேரா பாத்துட்டோம்ல, ஓ வீடு முற்றுகையிட வந்தில்ல, நேருக்கு நேரா பார்த்து என்னென்ன இப்படி எல்லாம் எங்களை பேசுறீங்க, என்னென்ன பெரியார பேசுறீங்க, தப்புனே அப்படின்னு பக்கத்து சேர்ல உட்காந்து பேச வேண்டியதானே?
வன்னியரசுல இருந்து திரும்ப யாருமே இப்படி பேசுறதே இல்லை. எல்லாருமே வந்து ஒரு ஒரு நட்புடனோட தான் பேசிட்டு இருக்காங்க.
உண்மை என்ன தெரியுமா? ஒரு பக்கம் நாம எப்படியும் பார்க்கணும், இன்னொரு பக்கம் சீமானனுடைய வளர்ச்சி இங்க யாருக்குமே பிடிக்கலங்க, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி பிடிக்கலங்க.
ம்.
உண்மையிலே சீமானனை மட்டும்தான் இதை செய்யறாருன்னு நினைக்கிறீங்களா? சீமானனை வீட்டுல மட்டும்தான் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இங்க சீமானனை நீங்க தனிப்பட்ட முறையில அவருடைய உணவு, அவருடைய வாழ்வு, அவருடைய ட்ரெஸ், அவருடைய காரு இதெல்லாம் விமர்சிச்சு பேசுறதுக்கான காரணம் என்ன? அவரை விமர்சிப்பதற்கான தரமான ஒரு பதிலடி கொடுப்பதற்கு தகுந்த அளவிற்கு கருத்தியலோட மோதுற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை.
கொள்கை ரீதியா ஒண்ணுமே இல்லை. ம்.
சீமான் கொள்கையிலையும் கருத்தியலையும் சரியா நிக்கிறாரு. அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள் பட்டாளம் நிக்குது. அதை பொறுத்துக்கிற முடியல இவங்களால. இவன் எவ்வளவுதான் காசு வச்சிருந்தாலும், எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும், எவ்வளவுதான் காசை வாரி அரைச்சாலும் மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் பக்கத்துல இளைஞர்கள் வர்றது இல்ல. சீமான் பக்கத்துல இளைஞர்கள் கூட்டம் மொக்கிறான் கிடந்து.
நிச்சயமா நீங்க கூட நம்ம ஒரு தூத்துக்குடி கோவில்பட்டி கூட்டத்துல கலந்து கொள்ளும் நீங்க இந்த மேடையில பேசியிருந்தீங்க. பேசிட்டு வந்து இருக்கையில் அமரும் போது என்கிட்ட சொன்னீங்க ஒரு விஷயத்த, கூட்டத்தை பாரு தம்பி பின்னாடி திரும்பி, இந்த கூட்டம் தான் நாம் தமிழர், இவங்க தான், இதுக்காக தான் நான் வந்து இந்த கட்சியில வந்து இவ்வளோ இதையும் நான் வந்து இருக்கிறேன், இத்தனை இவ்வளோ ஈடுபாடு இருக்கிறது காரணம் இந்த கூட்டம் தான் சொல்லி இந்த கூட்டத்தை கைகாட்டி நீங்க சொன்னீங்க. அது எனக்கு நினைவு வருது நீங்க பேசும்போது, அதனால நான் சொன்னேன்.
இல்ல உண்மையிலேயே நீங்க நீங்க எவ்வளவு பெரிய, இப்ப ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திமுக கூட்டம் நடக்குது. அந்த திமுக கூட்டத்துல என்ன செய்யறாங்க, ஆஹ் அந்த அந்த கூட்டத்திலோட முடிவுல நாங்க ஒரு குலுக்கு சீட்டு பரிசு கொடுக்குறோம், பெண்கள் கூட்டம் முடிகிறது இருக்கணும், கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்தெந்த பெண்களை கலந்துக்கிட்டீங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதி எழுதி கொடுக்குறாங்க.
ம்.
குலுக்கு சீட்டு போட்டு அயன் பாக்ஸ், மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் வந்து அன்பளிப்பா கொடுக்குறாங்க குலுக்கல் முறையில.
ம். ம்.
அப்படின்னா என்னன்னா, நீ கூட்டம் முடிகிறது இருக்கணும்.
முந்நூறுரூவா கொடுத்துறேன் முதைய கூட்டத்துக்கு வர்றதுக்கு, உனக்கு உணவும் கொடுத்துட்றேன், பிரியாணியும் ஏதோ ஒன்று கொடுத்துட்றேன், பிரியாணியும் முந்நூறுரூவா பணத்தையும் வாங்கிட்டு நீ போயிடக்கூடாது.
ம்.
இல்லை உங்க உன்னை கூட்டிட்டு வந்த ஆளுகள்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லிட்டு நீ போயிடக்கூடாது, கடைசி ரீதி இருக்கணும். அப்போ அதை ரீதி உன்னை வந்து தக்க வைக்கிறதுக்கு என்ன, முதல் ஆடல் பாடல் வச்சாங்க, ஆட விட்டாங்க, பாட விட்டாங்க, எதுவுமே நடக்கலை.
ஆமா.
இப்போ என்ன பண்றாங்க, குலுக்கல் முறையில் இறங்கிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படியெல்லாம் எதுவுமே செஞ்சதில்லை. சீமானனை வர்றார், அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு ஆட்டோ விளம்பரம், ஒரு ரெண்டு போஸ்ட், ரெண்டு ரெண்டு விதமான போஸ்ட், இவ்வளவுதான். அதுல எல்லாம் சீமானனுக்கான ஒரு ஒரு கட்ஸோ, ஒரு ஒரு கெத்தோ, அவருக்கான ஒரு மதிப்போ, அதுக்கான அவருக்கான ஒரு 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 என்ன சொல்றது, இளைஞர்கள் மத்தியில் இருக்க எதிர்பார்ப்போ அதெல்லாம் குறையவே இல்லை. அதெல்லாம் நான் குறை சொல்லவே மாட்டேன். இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை எனக்கு சீமானுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, அவ்வளவுதான்.
அத வந்து இப்ப நேர்ல பேசினா அஞ்சு நிமிஷத்துல சரியான விஷயம் தான் நீங்க சொல்றீங்க.
அஞ்சு செகண்ட்ல சரியாகிற பிரச்சனை. தம்பி சென்னை கிளம்பி வா பேசிக்கிறோம், அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு பிரச்சனை. நான் என்ன கேட்கிறேன், என்னை திட்டுறத நீயே என்னை நீயே கூப்பிடு, இவ்வளவுதான் என்னுடைய வேண்டுகோள், வேற எதுவுமே கிடையாது. அது கூட கூப்பிட மாட்டேன்னா நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, நன்றி, அவ்வளவுதான்.
நிச்சயமா, நிச்சயமா.
வேற என்ன செய்ய சொல்ற? எவ்வளவு நாள் ஒரு வருஷம் பொறுத்துக்கிட்டு இருந்துட்டு இதை விட என்ன செய்வ? நாம் தமிழர் கட்சியில நான் இருந்து பயணிச்சதுக்காக, களப்பணி செஞ்சதுக்காக, நாம் தமிழர் கட்சியில ஒரு பிரச்சனை ஏற்பட்டதற்காக நான் அரசியல் விட்டே போகணும்னு எதிர்பார்ப்பது சரியா? நானும் அரசியல் இருக்கலாம் தானே, என்ன எனக்கான தார்மீக உரிமை இருக்குல்ல.
கண்டிப்பா.
என்ன செய்யலாம்? சீமானனை பத்தி நான் விமர்சிக்காம இருக்கலாம், அதை எதிர்பார்க்கலாம்.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் என்னிட்ட எதிர்பார்க்கறது என்ன இருக்கலாம், சீமானனை விமர்சிக்காத, நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்காத. இவ்வளவு நாள் இருந்த நீயும் வளர்ந்த கட்சியை வளர்த்துட்டேன், வெளியில போற ஓ வேலையை நீ பாரு, எங்க வேலையை நான் பாக்குறேன், இது ஜென்யூனா இருக்கும். ஆனா நீ கட்சிக்கே போகக்கூடாது, அரசியலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்வது அராஜகம். நானும் அதை உங்களை சொல்லலை. எனக்கு என் நான் இப்பவும் சொல்றேன், நான் நாம் தமிழர் கட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், வேற கட்சிக்கு போனாலும் போகாவிட்டாலும், அரசியலை விட்டே போனாலும், அரசியலிலே ஆளுமை செலுத்தினாலும் சீமானனையோ நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க மாட்டேன். மாற அதாவது விமர்சனம்னா எப்படின்னா, ஒரு இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு ஒரு ஆலோசனை சொல்லுவேன். அண்ணன் இந்த பாதை தப்புனே, இது இதை இப்படி மாத்திக்கிட்டா நல்லா இருக்கணும்னு ஒரு அண்ணனுக்கு தம்பி ஒரு சின்ன ஆலோசனை, அறிவுரை கிடையாது, ஆலோசனை. அதாவது இங்க சஜஷனுக்கும் டிசிஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
அண்ணனுடைய கட்சி நீங்க டிசிஷன் என்னன்னு இருங்க, என்னுடைய சஜஷனை நான் சொல்றேன். ஏன்னா நான் இந்த கட்சியினுடைய விதையிலிருந்து உழைச்சிருக்கேன், என் கட்சி என் ஊர்ல மரமா வளர்த்திருக்கேன்.
ம். அந்த ஒரு உரிமையோட சொல்றது.
அந்த உரிமையில ஒரு வேண்டுகோளா ஒரு சஜஷனா நான் சொல்லுவேன், ஆலோசனையா சொல்லுவேன். அதுக்கு தார்மீக உரிமையும் எனக்கு இருக்கு, கடமையும் எனக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா.
அதை நான் சொல்லுவேன். அதே மாதிரி என்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் சொல்லுங்க. நம்மளுக்குள்ள மற்ற கான்ட்ரவர்சி வேணாம்.
நிச்சயமாண்ணா. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா தாவாக்காக்கு போயிருவாரு அப்படின்னு இல்லை நீங்க சொல்லிட்டீங்க. அந்த நபர் இருக்க வரைக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அதிமுகவுக்கு போவாரு.
எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு சில அரசியல் தலைவர்களை பிடிக்கும், மாற்று கட்சியா இருந்தாலும்.
ம்.
அதுல மிக முக்கியமானவர் ஆஹ் வேல்முருகன்.
வேல்முருகன் அவர்கள்.
அதுல மாறு அது தனிப்பட்ட முறை, அவ்வளவுதான்.
புரியுது, புரியுது. ஒரு கட்சியா அதுல இல்லைனாலும் ம்.
ஒரு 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 நபரை பிடிக்கும்ன்றதுக்காக இப்ப நான் ஒரு நடிகை எனக்கு பிடிச்சிருக்கேன், நடிகை பிடிச்சிருச்சுன்னு சொன்னதுக்காகவே நான் நடிகையோட கள்ள தொடர்புல இருக்குன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஆ, இதுல சீமான் அவர்களே வந்து வேல்முருகன் என்னோட ரத்த உறவு தானே சொல்றாரு, என்னோட ரத்த உறவு தானே சொல்றாரு வேல்முருகனே.
அவர் அண்ணன் என்ன சொன்னாலுங்க, இப்ப அண்ணன் வந்து சீமான் அண்ணன் வந்து எந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட பேசினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நம்ம பேசினா அது பிரச்சனையா மாறிடும்.
அத ஆ.
அதனாலதான் நம்ம பேசுறதே இல்லை.
நிச்சயமாண்ணா. பல்வேறு கேள்விகளுக்கு வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களோட அடுத்த கட்டம் என்னங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா வந்து புரிய வச்சிருக்கீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.